Tamil Nadu அப்படின்னு சொன்னாலுமே ஈக்குவல் டு பரபரப்பு அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்தாச்சு. தமிழ்நாட்டில் இப்போ வந்து பரபரப்புக்கு பஞ்சமே கிடையாது. எப்போ நியூஸ் சேனலை ஓப்பன் பண்ணாலுமே breaking news, breaking news, breaking news. அந்த பிரேக்கிங் நியூஸோட சத்தத்தை கேட்டுட்டு இப்போ நிறைய பேர் வந்து பிரேக்கிங் நியூஸ் சத்தம் இல்லாமல் தூங்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேருந்து தூங்குறது? பிரேக்கிங் நியூஸாக வந்துட்டு இருந்தால் யார் தான் தூங்குவா சொல்லுங்கள். சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலுமே தமிழ்நாட்டில் இவ்வளோ அசாதாரண சூழ்நிலைகள் நடைபெற்றது. ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும், தமிழக அரசியல் களத்தில் நடந்த போராட்டங்களாக இருக்கட்டும், இப்போ நெடுவாசலுக்கு நடக்கக்கூடிய போராட்டமாக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டில் நிறைய போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் மட்டும் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் தான் நம்ம கமல்ஹாசன் அவர்கள். கமல்ஹாசன் அவர்கள் ஜல்லிக்கட்டு போராட்டம் ஆரம்பித்த நாள்ல இருந்து மாணவர்களுக்கு உறுதுணையாக அவருடைய கருத்துக்களை ட்விட்டர் மூலமாக பதிவு செஞ்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறமா தமிழக அரசியல் சூழல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டதை பார்த்துட்டு அவரும் தமிழக அரசியலை பற்றி நிறைய கமெண்ட்டை போஸ்ட் பண்ணாரு ட்விட்டர்ல. கமல்ஹாசன் அவர்கள் தான் எடுக்கிற படம் மாதிரியே வந்து அவருடைய கருத்துக்களையும் பதிவு செய்கிறாரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்றது யாருக்குமே புரியல. ஆனால் அவர் சொல்ல வர்றது அரசியல் சூழ்நிலையை பற்றி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க. இந்த நிலைமையில கமல்ஹாசன் அவர்கள் போடாத சில ட்வீட்டுகளையும் வந்து கமல்ஹாசன் அவர்கள் தான் தெரிவிச்சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சமூக வலைதளங்களில் பரப்பிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் கமல்ஹாசன் அவர்கள் எழுதிய கவிதை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து whatsapp ல பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ நெடுவாசலை பத்தி வாய் திறந்திருக்க நம்ம கமல்ஹாசன் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல ஒரு நியூஸ் வந்து பரவலாக கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோ வருகிறேன் நெடுவாசல், போலீஸ் அடிச்சா திருப்பி அடி, அடிச்சா திருப்பி அடி, அப்போதான் அரசியல்வாதிகள் அடங்குவான் அப்படின்னு சொல்லி பெருசா ஒரு மெசேஜை வந்து கமல்ஹாசன் அவர்கள் போஸ்ட் பண்ணதா சொல்லி நிறைய பேர் வந்து வைரலா சமூக வலைதளங்களை பரப்பிட்டு இருக்காங்க. இது பத்தி கமல்ஹாசன் அவர்கள் கிட்ட கேட்கும் பொழுது லைஃப் டே தமிழ்நாடு அப்படின்ற ஒரு இணையதளத்துல வந்து என்னோட பேரை யூஸ் பண்ணி நிறைய வன்முறையான அறிக்கைகளை வெளியிட்டு இருக்காங்க. அவங்க போஸ்ட் பண்ற எல்லாத்துக்கும் நான் எப்படி பலியாடாக முடியும்? அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. போராடுறோம், அந்த உத்வேகத்துல வந்து நம்ம ஏதாவது செஞ்சோம்னா கூட அது குற்றமாக தான் மாறும். இந்த மாதிரி பொய்யான செய்திகளை பரப்புறது வந்து எனக்கு எதிரான குற்றம் இல்லை, நாட்டுக்கும் இளைஞர்களுக்கும் எதிரான குற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லைஃப் டே தமிழ்நாடு இந்த மாதிரி ஒரு குற்றத்தை செய்யக்கூடாது, அவங்க இதோட நிறுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. நம்ம கிட்ட வந்து கொஷின்ஸ் ரைஸ் பண்ணாலோ இல்லை நம்மளை வந்து தப்பா பேசினாலோ அதுக்கு ஆன்சர் பண்ற கடமை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஆனா பதிலடி கொடுக்கறது வந்து வன்முறையா மாறிடும் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. லைவ் டே அப்படின்ற இணையதளம் தான் வந்து நியூஸை பரப்பிட்டு இருந்தது. அதை இன்னைக்கு பகிரங்கமா போட்டு உடைச்சிருக்காரு நம்ம கமல்ஹாசன் அவர்கள். இவ்வளோ நாள் தீயா வேலை செஞ்சுட்டு இருந்த லைவ் டே இணையதளம் வந்து நேத்துலேருந்து கொஞ்சம் சட்டிலா இருக்கிறதாவும் நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல போஸ்ட் பண்றதோட நிறுத்திடாம உங்களுக்கு சினிமா நியூஸஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் ஃபில்மி பீட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.